ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் வந்து தஞ்சாவூரில் இருக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும் இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்றது. ஏன்னா நம்மளில் நிறைய பேர் வந்து ஓடி ஆடி விளையாடுறதுக்கு இருந்த ஒரே பொழுதுபோக்காக இருந்த இடம் வந்து இந்த சிவகங்கை பூங்கா. இப்போ கொஞ்சம் வருஷங்களாக வந்து மூடி கிடந்தது. அதுவுமே வந்து நானே அந்த சைடு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா கூட வந்து பார்க் ஓப்பன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு எட்டி எட்டி பார்ப்பேன். நம்மளோட குழந்தை பருவமாக இருக்கிறப்ப தஞ்சாவூரில் இருந்த ஒரு பொழுதுபோக்கு இடம் இப்போ நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து அது இல்லாமல் போயிருமோ, அது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். அவங்களோட குழந்தை பருவம் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இங்கே வர்றது வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அந்த குழந்தை பருவத்தில் அந்த பார்க்குக்கு போகணுன்றது ஒரு ஆர்வம் எனக்கும். சரி ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்குமே பாப்பாவை வேணால் நான் அழைச்சிட்டு போயிருக்கேன். ஆனால் அவளுக்கு அப்போ கொஞ்சம் விவரம் தெரியாத வயசு, இப்போ அதெல்லாம் சுத்தமாக மறந்துட்டாங்க. அந்த பார்க்குக்கு நம்ம போயிருக்கோமா, என்ன இருக்கோங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு. நாங்கள் வந்து இப்போது லாஸ்ட்டாக வந்து பாப்பாவுக்கு ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கும் அந்த டைமில் தான் போயிருந்தோம். இங்கே தஞ்சாவூருக்கு சென்னையிலேருந்து நாங்கள் இங்கே வந்திருந்தப்போ ஒன் டைம் வந்து விசிட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அப்போ நிறைய டேமேஜ் ஆகி எல்லாமே மோசமாக கிடந்தது. இது கொஞ்சம் நல்லா வந்து பராமரிப்பெல்லாம் பண்ணி செட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி மனசில் தோணுச்சு. நாங்கள் வந்துட்டு போய் கொஞ்ச நேர நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா சீரமைப்பு பணி வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி எப்படி இருந்தாலும் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு மேலேயே இது க்ளோஸில் தான் இருந்திருக்கும். அதனால் இங்கே நாங்கள் தஞ்சாவூருக்கு வந்ததுக்கப்புறம் இது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சடனாக வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் எயித்து வந்து ஓப்பனிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணுற அன்றைக்கி பார்த்தணுன்னு எனக்கு அப்படி ஒரு ஆர்வம். சரின்னு பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு நான் வந்து போயிருந்தேன். மார்னிங் வந்து நாங்கள் போயிருந்தப்போ ஓப்பன் பண்ணல, ஈவினிங் ஓப்பன் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. ஃபங்க்ஷன்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஒர்க்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஈவினிங் கண்டிப்பாக வந்து பொதுமக்கள்லாம் அலௌடு, கல்வி அமைச்சர் வந்து வராங்க திறந்து வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு போயிட்டு நான் ரிட்டன் வந்துட்டேன். ஈவினிங் வந்து அஞ்சு மணிக்கிட்ட போகலாம் அப்படின்றதும் மைண்டில் இருந்துச்சு. ஆனால் ஈவினிங் வந்து கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்தது அப்படின்றனால நான் போகலை. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி ஃப்ரைடே ஆகஸ்ட் நைன்த்து வந்து நான் காலையிலே வந்து கிளம்பி போயிட்டேன். பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் இருந்ததுன்றனால நான் ஸ்கூலில் விட்டுட்டு தான் நான் வந்து போயிருந்தேன். எப்படி இருந்தாலும் ஸ்கூல் டேஸுன்றதுனால கூட்டம் கம்மியாக இருக்கும், நம்ம ஃப்ரீயாக பார்த்தலாம். ஏன்னா இப்போ மால் வந்து ஓப்பன் பண்ணப்போ பயங்கர கூட்டம். தஞ்சாவூர் மாலுக்கு நாங்கள் போனோம், ஓப்பன் பண்ண அன்றைக்கே போயிட்டோம். பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. பாப்பாவோட ஒரு ஆர்வத்துக்காக அழைச்சிட்டு போயிருந்தோம். ஆனால் இந்த ஆனால் அந்த கூட்டத்தில் எதையுமே நம்மளால் பார்த்து ரசிக்கலாம் முடியல. சும்மா ஒரு ரவுண்டு சுற்றிட்டு பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டா சென்னையில் இருக்கப்போ மால்லாம் வந்து அவளுக்கு விவரம் தெரியாத வயசில் பார்த்தது தான். ஸோ இப்போ ஆர்வப்படுறாங்க, திறக்கிறது தெரியுது, ஃப்ரெண்ட்ஸ்லாம் போகிறோன்னு பேசிக்கிறாங்க ஸ்கூலில் அப்படின்னு தான் கேட்குறாளேன்ட்டு அழைச்சிட்டு போயிருந்தோம். அங்கே கூட்டம் சேர்ந்ததுக்கு வந்து மெயினான ரீசன் வந்து ஆக்ட்ரஸ் வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து வராங்க அப்படின்னு சொன்னது ஒரு ரீசன் தான். பயங்கர பசங்க கூட்டம், ஃபேன்ஸ் கூட்டம். இங்கே அந்த மாதிரி இல்லை, கல்வி அமைச்சர் தானே வந்து ஓப்பன் பண்ணுறாரு, மக்கள் கூட்டம் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும், ஸ்கூல் டேஸ் தானே, வீக்கெண்டும் கிடையாது அப்படின்றதுனால நம்ம போகலான்னு நினச்சிட்டு இருந்தா சனி ஞாயிறு கண்டிப்பாக இந்த வீக்கில் வந்து வீக்கெண்டு செம கூட்டமாக இருக்கும். ஏன்னா தெரிஞ்சவங்க எல்லாருமே மோஸ்ட்லி இந்த பார்க் எப்போ ஓப்பன் பண்ணணும்னு ஆர்வத்தில் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க எவ்வளோ பேர் தஞ்சாவூரில் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் ஃபேமிலியோட கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்றதே மெயினான ஆர்வம். ஏன்னா இத்தனை வருஷங்களாக வந்து சீரமைப்பு பணி வந்து நடந்திருக்குன்றப்ப இன்னும் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மனசில் இருந்தது. அதனால் கண்டிப்பாக இந்த வீக்கெண்டு கூட்டம் இருக்கும். நம்ம வீக் டேஸில் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரீயாக இருந்தால். இல்லைன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் வேணாலும் பாப்பாவை அழைச்சிட்டு போவோம். இல்லை எப்படி இருக்குது சுச்சுவேஷன், கூட்டம் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு இருந்தோம். அதனால் சரி நான் வந்து இப்போ பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு நம்ம போய் பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு பார்த்தா நார்மலாக இருந்துச்சு, கூட்டமே இல்லை, ஃப்ரீயாக இருந்தது. சரி ஓகே, நம்மளை வந்து இப்போ ஃப்ரீயாக தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க, எதுவும் பேமெண்ட்லாம் வாங்கலை. அப்போல்லாம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி இருக்கும் பார்க்குக்கு என்ட்ரி ஃபீஸு. இப்போ எதுவும்லாம் கிடையாது, உள்ளே ஃப்ரீயாக விட்டாங்க. நல்லா போயிட்டு அந்த மரங்கள்லாம் வந்து அப்போ பெரிய பெரிய மரங்களாக பார்த்தேங்க. இந்த இடத்துல உள்ள என்ட்ரன்ஸில் இருக்கிற மரம் அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு மெமரிஸ் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே ஒரு கிளான்ஸ் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. அப்படியே அதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டே வந்தேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பசங்க தான் ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேருன்னு சொல்லிட்டு செட்டு செட்டாக கேங் கேங்காக வந்துட்டு அங்கே இருக்க அந்த ஆலமரத்தில் விழுதுலலாம் பிடிச்சி தொங்கிட்டு அதில் ஊஞ்சல் ஆடின மாதிரி விளையாண்டுட்டு இருந்ததெல்லாம் பார்க்குறதுக்கே செம்ம ஹாப்பியாக இருந்தது. செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நிறைய அங்கே ஃபுல்லாக பசங்க பேசிக்கிறதும் நம்ம காதில் விழுவும்ல. அப்படி விழுந்த விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மிஸ் பண்ண விஷயங்கள். ஏன்னா அப்போ இருந்த மாதிரி இப்போ இல்லைன்னா நிறைய இது வந்து காணாமல் போயிட்டு நம்ம பார்த்த விஷயங்கள்லாம். ஸோ எங்கடா ட்ரெயினை காணோம், உள்ள என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ட்ரெயின் நிற்கும், குட்டி ட்ரெயின். அதில் வந்து ஏறி அந்த பார்க்கை ஃபுல்லாக சுற்றி கொண்டு வந்து விடுவாங்க. ஸோ அந்த மெமரிஸ்லாம் வந்து இப்போ வரும்ல, எங்கடா அதை காணோமேன்னு சொல்லி தேடுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வால்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் சீரமைப்பு பண்ணி பண்ணதுனால ஃபுல்லாக அந்த கம்பியிலே வச்சுருக்காங்கனால நல்லா விசிபிளாக தெரியுது பெரிய கோவில். ஏன்னா இது வந்து தஞ்சை பெரிய கோவில், அதோட அப்படியே ரைட் சைடு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெரிய கோவில் வழியாக என்ட்ரன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, டோர்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஃபுல்லாக எப்போவுமே க்ளோஸில் தான் இருக்கும். இதுக்குன்னு மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அது வழியாக தான் நம்ம அப்பயுமே போய் பார்த்துருந்துருப்போம். சில நேரங்கள் ஓப்பன் பண்ணுவாங்கன்னா கேள்விப்பட்டிருக்கேன். ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் மாதிரி நடக்கிறப்பெல்லாம் பக்கத்தில் வந்து ஒரு இது மாதிரி இருக்குது, கூட மாதிரி, அதில் வந்து நடக்கும் கலை நிகழ்ச்சிகள். அந்த நேரத்தில் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சிவன் கோவில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வருது இல்லை, சிவராத்திரி அந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்கிறப்ப அந்த சைடு டோர் ஓப்பன் பண்ணுவாங்கன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது, அதனால் தெரியல. இப்போயுமே வந்து நிறைய இடங்கள்ல வந்து கேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபுல் க்ளோஸில் தான் இருந்துச்சு. மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம போகிற மாதிரி இருந்துச்சு. போகிற அங்கங்கே வந்து கூடார மாதிரி உட்காரதுக்கு கொஞ்சம் நிழலுக்குலாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சீரமைப்பு பண்ணி பண்ணதுனால கொஞ்சம் பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாறி இருக்குது. ரொம்ப இடிஞ்சு போன மாதிரி தான் இந்த கட்டடம்லாம் கிடக்கும். இந்த இடத்துல நிற்கிறது பாருங்க, ஒரு சின்ன டாய் கார் மாதிரி நினைக்கிறேன். இது வந்து இதில் நான் வந்து ஓப்பனிங் அன்றைக்கி இது ஓப்பனில் தான் வச்சுருந்தாங்க. ஈவினிங்லாம் செம மழை அன்றைக்கி, அதனால ஃபுல்லாக இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க அந்த டாய் காரை. அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த ட்ரெயினுக்கு பதிலாக சுற்றி காட்டுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. உள்ள அங்கங்கே ஃபோட்டோஸ் மாதிரி கேம்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. பாப்பாவை நாங்கள் அழைச்சிட்டு வந்தப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனப்போ ஒரு சின்ன கார் மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு இருந்தது. அதை ஓட்டி விளையாடுற மாதிரி, அதுக்கு டைமிங் அந்த அமௌண்ட் கட்டி நம்ம போகிற மாதிரி சின்னதாக கார் மாதிரி அதை ஓட்டுறதுக்கு குழந்தைங்க. அதில் நான் காரில் வச்சு பாப்பாவை வந்து ஓட்டி அவள் ஃபோட்டோலாம் நான் எடுத்திருக்கேன். இருந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் காட்டுறேன், லேப்டாப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள அந்த பலூன் இப்போல்லாம் இங்கே எந்த பார்க்கு போனாலுமே அந்த பலூனில் ஏறி விளையாடுறது, தண்ணி மாதிரி ஊற்றி வச்சு அதில் போட்டு ஓட்டுறது குழந்தைங்க, அந்த மாதிரி குழந்தைங்களுக்குன்னு சில டாய்ஸ்லாம் வந்து வைக்கிறாங்களே விளையாட்டு இடம்னு. அது வந்து ஒன்றுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கலாம். அதெல்லாம் கூட அப்போ இருந்தது. இப்போ அதுக்கான ஃபோட்டோஸ் தான் அங்கங்கே வச்சுருக்காங்க. அகெயின் இதுக்கப்புறம் தான் வந்து செட் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. இப்போதைக்கு இல்லை, எம்டியாக தான் இருந்தது. அந்த ஊஞ்சல், சர்க்கஸு, அந்த சின்ன சின்ன சீசா, அந்த கேம்லாம் விளையாடுவாங்களே குழந்தைங்க, அந்த இதை மட்டும் நல்லா இப்போ சீரமைப்பு பண்ணி புதுசு மாதிரி இருக்குது. இப்போ இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டா கூட போதும். தஞ்சாவூரில் மெயினாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொழுதுபோக்கு இடம்னா இதுதான். முன்னாடி வந்து நிறைய விலங்குகள், பறவைகள்னு நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். இந்த இடத்துல மான் கூட்டங்களை அப்படியே நான் முத முதல்ல பார்த்ததெல்லாம் இங்கே தான் பார்த்துருந்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தா ஃபுல் எம்டி. அந்த இடத்த ஃபுல் கிரவுண்ட் மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடம் தான் தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு குறைஞ்சு விலங்குகளே இல்லாமல் இருக்கும். சில நேரம்லாம் வந்து பார்க்குறப்ப கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். எட்டி எட்டி பார்த்து அந்த மான்லாம் பார்த்த நினைவுகள்லாம் அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா ஃபுல்லாக அது வந்து ஒரு கதை கூடம்ன்ற மாதிரி செட் பண்ணி ஃபேமிலியோட வந்தால் அமைதியாக உட்காந்து அங்கே பெரிய கோயிலோட கோபுரத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே அமைதியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு இடம் மாதிரி இருக்குது. ஆனால் இது மொத்தமாக எல்லோரும் ஃபேமிலி ஃபேமிலியாக கூட்ட கூட்டமாக ஒரே நேரத்தில் குமிஞ்சாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது. இந்த மாதிரி வீக் டேஸ்லலாம் இப்போ இன்றைக்கி காலைல வந்தப்போ எனக்கு அவ்வளோ அமைதியாக இருந்தது. உள்ளே என்ட்ரானதுலேருந்தே அந்த அமைதியோடயே அப்படியே வந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கடைசி அண்ட் ஃபைனலாக மோஸ்ட்லி ஸ்விம்மிங் பூலுக்காக வந்தவங்க எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. இப்போ அதை பார்த்ததுமே எனக்கு செம்ம ஷாக்கு. அதில் ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ அந்த பழைய டேமேஜ் ஆனதை அப்படியே எந்த சீரமைப்பையும் பண்ணலை, ஃபுல் க்ளோஸில் வச்சுருக்காங்க. இனி வந்து பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. பக்கத்தில் அந்த போட்டிங் போகிற இடம் இருக்கும், நடுவில் ஒரு கோவில் இருக்கும், தொங்கு பாலம் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா போய் பார்க்குற அதுக்கெலாம் பேமெண்ட்லாம் பண்ணி போகிறதெல்லாம் இருக்கும். நான் வந்து அப்போ வந்து போனதே கிடையாது. இப்போ சீரமைப்பு பணிலாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சும்மா பாப்பாவோட ஆசைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு துணியை வந்து வச்சு வேலி மாதிரி கட்டி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வேலி இல்லைன்னா நம்ம அப்படியே அந்த இந்த சைடு ஸ்விம்மிங் பூல் இருக்கும், இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குளம், அந்த கோவில் இருக்கும். ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு அந்த சென்டராக இருக்கிற இடத்துல அப்படி வாக்கிங் மாதிரி அப்படி போனோம்னா அந்த எண்டு வரைக்கும் போனால் பெரிய கோயிலோட பேக் சைடு ஒரு தோட்டம் மாதிரிலாம் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்க்க முடியும் அங்கிறது. இப்போ அந்த இடத்துல எந்த சீரமைப்புமே நடக்கல. அப்படியே ஃபுல்லாக அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மோசமான நிலைமையில இருந்துச்சு, அப்படியே அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளே நான் வந்து இங்கே சுற்றி வந்ததுக்கப்புறம் ஒன்றே ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். அதை நான் உங்களுக்கு அங்கிட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ நான் இந்த இடம் சுற்றி வந்துட்டு இருக்கலாம். இந்த இடம் தான் அந்த கதை கூடம்னு சொல்லிட்டு இருந்ததுல அந்த இடம். இங்கே தான் மான், முதலை அந்த மாதிரி விலங்குகள்லாம் ஒரு சிலதெல்லாம் இங்கே வச்சுருந்தாங்கல்ல, பறவைகள்லாம் அங்கே என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். அந்த இடத்துலலாம் ஃபுல்லாகவே இப்போ புல்லு தான், எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, எதுவுமே கிடையாது. பறவைகள் விலங்குகளுக்கு வேலையே கிடையாது. ஃபுல்லாக ஒரு கார்டன் செட்டப் மாதிரி தான். ரீ நல்ல பீஸ்ஃபுல்லாக அமைதியாக வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து ஃபேமிலியோட ஒரு இயற்கையான இடத்துல உட்காரணும்னா இப்போ இருக்கிற மாதிரியே இருந்தால் பரவாயில்ல. நல்லா பச்சை பசேன்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக எல்லா இடத்துலையும் தண்ணியெலாம் ஊற்றி ஜிலு ஜிலுன்னு அது மாதிரி இருக்குது. அமைதியாக வந்தோமா உட்காந்தோமா ஃபேமிலியோட கொஞ்சம் நேரம் டைம் பேசுவோம். கொஞ்ச நேரம் குழந்தைங்களாம் அழைச்சிட்டு வந்தால் அந்த பார்க்கில் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டோமா அப்படியே போயிடலாம். ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ்க்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஓகே. ஃபுல் டேலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. விலங்குகள் பறவைகள்னு இருந்தப்பெல்லாம் அதெல்லாம் பார்க்குறதுக்குனே ஒரு கூட்டம் நம்மளாம் வந்திருப்போம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு அதெல்லாம் மிஸ் பண்ணுறாங்க.
அதெல்லாம் வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா தஞ்சாவூரில் இப்போ வந்து பேர்ட்ஸ் பார்க்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா பெரிய கோயிலுக்கு ஆப்போசிட்டில். அது அங்கே ஆரம்பிச்சதுக்கு பதிலாக இங்கே வச்சுருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஒரு வருத்தமாக தான் இருந்தது. அப்புறம் அந்த ஸ்விம்மிங் பூல் இவ்வளோ தூரம் பண்ணவங்க அதையும் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா தஞ்சாவூரில் வந்து இப்போ ஒண்டர் லேண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, அது வந்து செங்கிப்பட்டிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே அங்கே வரைக்கும் போக முடியாதவங்க இங்கே வந்து இந்த ஸ்விம்மிங் பூல்லையாவது என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. நானுமே வந்து அப்பயுமே போனது கிடையாது. இப்போலாம் ஓப்பன் பண்ணால் இதுக்கப்புறம் எப்படி இருக்குது மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு போகணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்னும் ஓப்பனே பண்ணல அப்படின்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. கிட்ஸோட அந்த ஸ்விம்மிங் பூல் மட்டும் ஓப்பன் பண்ணி இருக்காங்க. ஆனால் அதுலேயும் தண்ணிலாம் கொஞ்சம் அழுக்காக தான் இருந்தது. நேற்று வந்த கண்டிப்பாக ஈவினிங் வந்திருப்பாங்கல்ல, அலோவ் பண்ணியிருந்தாங்களா, அதனால வந்த டஸ்ட்டாக என்னன்னு தெரியல. இன்னும் க்ளீனிங்லாம் பண்ணி தண்ணியெலாம் மாற்றலை, அப்படியே கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்து அழுக்காக தான் கிடந்துட்டு இருந்தது. நான் உங்களுக்கு சொன்னல ஒன்றே ஒன்று நோட் பண்ணேன் அந்த குளத்துக்குள்ளேன்னு, அது மட்டும் இங்கேருந்து பார்த்தப்ப தெரிஞ்சுது. குளத்துக்குள்ளே அங்கேருந்து பார்த்தப்ப சுத்தமாக தண்ணியே இல்லாத மாதிரி தெரிஞ்சு, அங்கங்கே ஒரு ரெண்டு ஆடு மாடு மாதிரி தெரிஞ்சுது. இங்கே வந்து பார்த்தப்ப கொஞ்சமாக தண்ணி தேங்கி கிடக்குது, அவ்வளோதான். அப்புறம் அந்த இடத்துல ஒரு கோவில் ஒன்று இருக்கும்ல, அது தொங்கு பாலம் மூலியமாக போயிட்டு இருந்தோம். இப்போ போட்டு படகு சவாரிலாம் இருக்கும். இப்போ வந்து அந்த சைடு நம்ம அந்த வே மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தால அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு ஆப்போசிட்டில் அங்கேருந்து ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி கட்டி ஒரு பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க கோவிலுக்கு போகிறதுக்கு. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க ஒருத்தவங்க. நான் இங்கேருந்து பார்த்தப்ப தெரிஞ்சுது, எப்படி அவங்க போயிருப்பாங்க க்ளோஸ்டாக இருக்கப்ப அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சிலருக்கு அலோடா என்ன ஏது ஒன்றும் தெரியலை. இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதையும் இன்னும் சீரமைப்புலாம் பண்ணிவிட்டு அங்கேயும் போகிறதுக்கு அலோவ் பண்ணாங்கன்னா கூட ஓகே, போய் இங்கே வரவங்க கொஞ்சம் நேரம் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா நானும் அந்த கோவிலுக்கு போய் பார்த்ததே கிடையாது. சரி அதையாவது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மனசில் தோணுச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம எதிர்பா ரொம்ப பெரிய லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் நான். ஏன்னா ரொம்ப வருஷங்களாக க்ளோஸில் இருக்குது. கண்டிப்பாக வந்து அப்போ நம்ம பார்த்தது எல்லாத்தையுமே கண்டிப்பாக சரி பண்ணி இன்னும் சூப்பராக கொண்டு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சா ஃபுல் கார்டன் செட்டப் தான். குட்டியாக ஒரு பார்க்கு ஓரளவுக்கு இருக்குது. அதில் குழந்தைங்க விளையாடுற அளவுக்கு எல்லா திங்ஸுமே வச்சுருக்காங்க. அதில் வந்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணலாம். போகிறப்ப உள்ள நுழையிறப்ப வந்து அவ்வளோ அமைதியாக இருந்தது.
போகிறப்ப கூட்டமே இல்லைன்னு பார்த்தா வரப்ப பயங்கர கூட்டம். ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல்லேருந்தே இவ்வளோ பெரிய பல்காக அழைச்சிட்டு வந்தாங்களா, எப்படி இந்த கும்பல் வந்ததுன்னு தெரியல.
ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயே வந்திருக்காங்க அப்படின்றப்ப ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்திருப்பாங்களான்னு பார்த்தா அந்த அளவுக்கு பெரிய கூட்டமாகவும் தெரியலை. இல்லை ஒரு ஒரு செக்ஷன் வைஸ் அழைச்சிட்டு வருவாங்களா, இல்லை அவங்களுக்கு வந்து ஸ்கூல் லேட்டாக இருக்கும் போகிற போக்கில் அப்படி வந்து விளையாண்டுட்டு போகுதுங்க குழந்தைங்க, என்ன ஒன்றுமே தெரியல. ஏன்னா ஃபுல்லாக ஃபீஸ்லாம் ஃப்ரீ தான், நல்லா ஃப்ரீயாக இருந்தது. நான் போகிறப்போ அவ்வளோ அமைதியாக இருந்த இடம் அவ்வளோ கசகசன்னு இருக்கிற மாதிரி இருந்தது.
ஆனால் அந்த அமைதியான சூழலில் உள்ளே போயிட்டு வந்ததுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு செம்ம ரிலாக்ஸேஷனாக அந்த மாதிரி இருந்தது. இப்படியே மெயின்டைன் பண்ணால் கூட பரவாயில்ல, இருக்கிற பொழுதுபோக்கு இடத்த மெயின்டைன் பண்ணி பாதுகாத்து வச்சுக்கிட்டாங்கனாவே அப்பப்போ, ஏன்னா இது வந்து நம்மளோட பொறுப்பும் தான், பொதுமக்கள் நம்ம தான் அதில் வந்து பாதி பண்ணுறதே. ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அது இதுன்னு வாங்கிட்டு போயிட்டு உள்ளே போய் எல்லாத்தையும் குப்பை மாதிரி போட்டு விட்டு போகிற இடத்துல இந்த குழந்தைங்க இந்த பசங்கள்லாம் விளையாடுறாங்க பாருங்கள், அதை இதையும் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு அதை இதையும் பண்ணிட்டு இந்த மாதிரி மரத்தை பிடிச்சி தொங்கிட்டு குரங்கு மாதிரி. இதெல்லாம் நம்மளோட ஒரு நினைவுகள் தான், அதை என்ஜாய் பண்ணலாம். ஆனால் அங்கே இருக்க பொருட்கள் இப்போ ஊஞ்சல் சர்க்கஸ்லாம் வந்து பெரிய பசங்களாம் நம்மளும் வந்து ஏறி விளையாண்டுக்கிட்டு இருந்தால் குழந்தைங்க அதை என்ஜாய் பண்ண முடியாது, கண்டிப்பாக சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடும். ஏன்னா இந்த மாதிரி தான் இங்கே நிறைய பார்க்ஸ்லாம் நான் போகிறப்பெல்லாம் பார்ப்பேன், பெரியவங்க தான் குழந்தைங்க விளையாடுற மாதிரி உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதனால தான் அது சீக்கிரமாக டேமேஜ் ஆகுதுன்றது தோணும். குழந்தைங்களுக்குரியதான் குழந்தைங்களுக்கு விட்டுறலாம், நம்மளோட ரிலாக்ஸேஷனை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்டு சுற்றிட்டு என்னோடய மெமரிஸ் நிறைய வந்தது. ஸோ நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ண விஷயங்களும் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வந்து நான் கிளம்புறேன். என் கூட சேர்ந்து கண்டிப்பாக தஞ்சாவூரில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலியமாக இப்போ எப்படி இருக்குது சீரமைப்பு பணி நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கீங்க, இல்லை தஞ்சாவூருக்கு வந்து ஒரு டூரிஸ்ட்டாக வரீங்க, கண்டிப்பாக பெரிய கோயில் பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவீங்க. அப்படி வரவங்களா இருக்கீங்கன்னா பக்கத்தில் இருக்க இந்த பார்க்கிங் கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போங்க. இதுக்கப்புறமா மெயின்டெனன்ஸ்க்கு நம்மளோட சப்போர்ட்டும் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த பார்க் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களோட மெமரிஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. Bye, take care friends.